பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரு அதிசார வக்ர பெயர்ச்சி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உண்டான காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மேஷம் முதல் மீனம் வரை அடியேனாகிய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரும் ஐயா ஹரிஹர சர்மா இருவரும் வந்து கலந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம்.
அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு முறையும் என்னென்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, மாத ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள், அதை தவிர வருஷ பயிற்சிகள். வருஷ பயிற்சிகள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியது குரு பயிற்சி பலன்கள் மற்றும் ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடிய சனி பயிற்சி பலன்களையும் பார்க்குறோம். இதை தவிர கடந்த காலகட்டங்களில் நம்ம சனி வக்ர பயிற்சி பலன்களை பார்த்தோம். எப்பொழுதுமே சனி பகவானுக்கும் சரி குரு பகவானுக்கும் சரி வக்ர பலன் உண்டு. குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் அஞ்சாம் இடத்துல வந்தால் அது வக்ரம் பெறுறதுன்னு பேர். அதே போல் சனி நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல வந்தால் வக்ரம் பெறுறது. அதே போல் குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி, சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது வக்ர நிவர்த்தி. அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது அப்படின்றது நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம். கரெக்டாக பார்த்தோம்னா அன்னைக்கு புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி, அன்னைக்கு பாசம் அப்படின்றது கன்னியா மாதம். அன்னைக்கு பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. அப்படியேற்பட்ட உயர்ந்த நாளான புதன்கிழமை குரு பகவானானவர் அதிசாரம் வாங்குறார். அதிசாரம்னா என்ன அப்படின்னாக்க முன்னோக்கி செல்வது, வக்ரம்னா என்ன ரிட்ராகேஷன், பின்னோக்கி செல்வது. அப்ப இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொன்னாப்பிட்டாலும் புதனாப்படாது அப்படின்ற புதன்கிழமையில அவர் அதிசாரம் வாங்குறாரு. இதுல அதிசாரம் எத்தனை நாள் இருக்கிறாரு? சற்றேறக்குறைய நாற்பத்தி ரெண்டு நாள் அதிசாரம் வாங்கி கடகத்துக்கு போறாரு. கடகத்துல போய் கடகத்துல குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம். கடகம் அப்படின்னாலே குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிட்ராகேஷன் வக்ரம் அடைகிறாரு. எங்க வக்ரம் அடைகிறாரு அப்படின்னா கர்க்கடகத்திலேயே புனர்பூசம் நாலாம் பாதத்திலேயே வக்ரம் அடைகிறாரு. அவர் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அது எதுல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னா மிதுன ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்ப இந்த மொத்த காலகட்டங்கள் அவர் வக்ரம் மற்றும் அதிசார நாட்கள் அப்படின்னாக்க சற்றேறக்குறைய நூத்தி அறுபது நாள் வக்ரம் அதிசாரம். அதுலேயும் பார்த்தோம்னாக்க அதிசாரம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாள். அதை தவிர வக்ர காலகட்டங்கள் அப்படின்றது நூத்தி பதினெட்டு நாள். பின்னோக்கி செல்றதுல என்ன பலன்கள்? குரு பொறுத்தளவுக்கு அந்தனர் குரு, நல்ல காரியங்கள் மட்டுமே செய்யக்கூடிய குரு. குருவை பொறுத்தளவுக்கு கல்விக்கா இது தனக்காரகன்போம் புத்திரக்காரகன்போம். ஒருத்தருக்கு புத்திரர் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை. அப்போ புத்திரக்காரனான குரு அதிசாரம் வாங்குறாரு, அதுக்கப்புறம் வக்ரம் அடைகிறாரு. அவர் ரெண்டு ராசிக்கும் போறாரு, மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு வராரு, கடகத்திலேருந்து மிதுனத்துக்கு போறாரு. அப்படியேற்பட்ட காலகட்டங்களில் இந்த குரு நின்ற இடத்தையும் பலப்படுத்துவார், அதோட பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார். எல்லா கிரகங்களுக்குமே விசேஷ பார்வை கிடையாது, நேர்பார்வை அப்படின்றது ஏழு. அதை தவிர விசேஷ பார்வை உண்டானது அப்படின்றது குரு பகவானுக்கு அஞ்சாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும். அப்ப நின்ற இடம் பிளஸ் ஏழாம் இடத்தை வலுப்படுத்துவார், அஞ்சாம் இடத்தை வலுப்படுத்துவார், ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவார். சரி, இப்போ இந்த குருவை பொறுத்தளவுக்கு அதிசாரம் வர நாள்லையும் அதுபோல வக்ர நிவர்த்தி காலகட்டங்களையும் பொதுவான ப பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குருவுக்குண்டான எளிமையான பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத நம்மளுடைய astro doctor K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. அதாவது குரு அப்படின்னு சொல்லும்போதே வியாழக்கிழமையை குறிக்கும். குரு என்பவரை பொறுத்தவரை வியாழக்கிழமை அதிகாலை முதல் ஹோரை, அதாவது சூரிய உதயத்தின் முதல் ஹோரையை குரு ஹோரைன்னு சொல்லுவோம். இந்த குரு ஹோரை அப்படின்றதுல வந்து நெய் விளக்கு, நெய் தீபம் போட்டு வணங்குவது பெரிய விசேஷம். நெய் தீபம் யாருக்கு போடணும்? அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கோ, இல்லைன்னா விநாயகருக்கோ, இல்லைன்னா ஆஞ்சநேயருக்கோ வழிபட்டீர்களே ஆனால் உங்களுக்கு வந்த வரப்போகிற வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். சரி, இதற்கு பிறகு பார்த்தோம்னா எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவினுடைய காயத்ரி மந்திரம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவை ஜபிக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தலையானால் குருவுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தலையானால் எளிய பரிகாரமாக உங்களால் முடிஞ்சதேயானால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து நெய் தானம் கொடுங்கோ, நெய் விளக்கு போடுங்கோ.
தேங்காய் தானம் கொடுங்கோ, தேங்காய் உடைக்கோ. பக்கத்தில் இருக்கிற கோவிலில் சதுர்த்தி அந்த மாதிரி விஷயங்களுக்கு விநாயகருக்கு பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்ததுன்னா சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடைச்சுட்டே வாங்கோ. எலுமிச்சம்பழம் தானம் கொடுங்கோ. எலுமிச்சம்பழம் மாலையாக வந்து போடுங்கோ. அதை தவிர மஞ்சள் வஸ்திரங்கள் தானம் கொடுக்கணும், வாழைப்பழங்கள் தானம் கொடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து குருவினுடைய பொருட்களாக சொல்லப்படுறது. முடிஞ்சதுன்னா ஸ்வர்ண தானம் கொடுக்கலாம். தங்கம் விற்கிற விலையில பார்த்தாலேயானால் கொடுக்க முடிஞ்சதுன்னா சந்தோஷம். அதாவது மிகவும் அதிகமாக சொர்ண தானம் அப்படின்றது வந்து மிக உங்களால் முடிஞ்சதுன்னா பண்ணுங்க. அடுத்தது பார்த்தாலேயானால் புஸ்தகங்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு, பாடசாலையில் படிக்கக்கூடியவர்களுக்கு, அந்தணர்களுக்கு, படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் வந்து புத்தகம், நோட்டு, எழுதக்கூடிய நோட்டு. இப்போ வந்து புஸ்தகம் எல்லாமே வந்து e commerce, e note books அந்த மாதிரிலாம் வந்துடுது. அதனால் எல்லாமே டவுன்லோட் பண்ணிடுறோம். அதனால் புஸ்தகம்ன்றதை விட நோட் புக், எழுதக்கூடிய பென்சில் பேனா எழுதக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி தானம் கொடுங்க. அதே மாதிரி இந்த ஜோதிஷம் சொல்கிறவாளுக்கு இந்த காலகட்டம் மிகவும் அதிகமாக இருக்கும். ஜோதிடர்களுக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை நீங்கள் அனுப்புங்க. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய விசேஷமாக இருக்கும். அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த இந்த சுண்டல் சுண்டல் பண்ணி, அதாவது மூக்கு கடலை சுண்டல் பண்ணி வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொடுங்க. அது வந்து ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தென்னை மரம் தானம் கொடுங்கோ வியாழக்கிழமை அன்னைக்கு. அதே மாதிரி வாழைக்கன்று தானம் கொடுங்கோ. அதே மாதிரி அரச மரம் பக்கத்தில் இருக்கிற கோவில் பக்கத்தில் போய் ஒரு அரச மரமும் வச்சுட்டு வாங்க. அது வந்து உங்களுடைய குலம் விருத்தியாகக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் குருவினுடைய பார்வையும் சரி, குரு இருக்கும் இடத்தையும் சரி சுபப்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரே கிரகம். ஏன்னா குரு மட்டுமே அதிசுபர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் அவருக்கு அடுத்து தான் வந்து எல்லா கிரகங்களையும் சொல்கிறாங்க. அதனால் குருவின் பார்வையோ குரு இருக்கும் வீடோ இது ரெண்டும் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். குரு தான் வந்து கல்யாணத்துக்கு மிகவும் முக்கியமான அதான் கிரகம்னு சொல்லக்கூடியது. அதாவது குரு பலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை நிச்சயமாக நம்ம இன்னி வரலும் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அதை தவிர பார்த்தாலேயானால் குரு எந்த இடத்தில் பார்த்தாலும் சரி அது வந்து ஒரு பெரிய மேன்மை பெறும். பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனத்திற்கு காரகனாகவும், குழந்தைகள் புத்திரர்கள் அதற்கு பிராப்திக்கு காரண காரகனாகவும் இருக்கக்கூடியவர் குரு. அதனால் சந்ததியும் வளரும், பொருளும் வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஏதாவது பிரச்சனை கொடுத்ததுன்னா இப்போ சொல்ல சொன்ன எல்லா விதமான எளிய பரிகாரங்களை சொல்லுங்கள். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இப்போ இருக்கக்கூடிய குரு அதிசார வக்ர பெயர்ச்சியில் என்னென்ன விளைவுகள் வரும், அதற்கு எந்தெந்த கோவிலுக்கு போகலாம், அருகில் இருக்கக்கூடிய கோவில் என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் ஒன்றொன்னா சொல்கிறோம். மேஷம் முதல் மீனம் வரை இப்போ பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். இந்த அதிசார வக்கர பெயர்ச்சி குருவினுடையது எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அதிசாரமாறார். கடக ராசிக்கு போகிறார். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம்னு சொல்லக்கூடியது சுகத்தை குறிக்கக்கூடியது, நல்ல ஒரு சுகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இதை தவிர பார்த்தோம்னா தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நாலு அதாவது நாலாம் இடத்துல போய் குரு இருக்கிறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கு நிச்சயமாக வரும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். அதோட பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலில் ஒரு பெரிய மாறுதல்கள் இருக்கும், ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக மிகப்பெரிய முடை இருந்திருக்கும், பண வரவு இருந்திருக்காது, மிகுந்த பிரச்சனைகள் இருக்கும், எல்லா முயற்சிகளும் அந்த அளவுக்கு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துருக்காது. ஆனால் இப்போ பார்த்தாலேயானால் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் தொ தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளோ நாளாக வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன தொழிலாக வந்து டெய்லி ஒரு ஆயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் இந்த மாதிரியான பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றமாக ஒரு பாஞ்சாயிரம் இருபதாயிரம் வியாபாரம் வரக்கூடிய அளவுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும். இதை தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்லபடியாக இருக்கும். தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறார். இவ்வளோ நாள் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்களே, ஆனால் கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சுப செலவுகள் அமையும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை அவரோட வீட்டையே குரு பார்க்கறதுனால சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு அதாவது பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்பொழுது அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது உங்களுடைய எதிர்பாலினத்தவரோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அது தவிர வந்து உங்களுடைய தூக்கம் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இயல்பான பணவரவு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. சரி, இவர் வக்கரகதியாகி இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே வந்து குரு மிதுன ராசியில் புனர்பூசம் மூணாம் பாதத்துக்கு போகிறார். கிட்டத்தட்ட பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டம் பார்த்தாலேயானால் ஒரு மூணு நாலு மாதம் நூற்றி இருபது நாள் வரலும் அங்கே இருக்கார். அந்த மிதுன ராசியில் இருக்கும் பொழுது வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் என்னென்ன பலன்களை கொடுப்பார் மேஷ ராசிக்குன்னு நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
இப்போ மேஷம் அப்படின்னாலே செவ்வாய் ராசிக்கு மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். இத்தனை நாள் நீங்கள் எடுத்துன்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி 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 பெற்றுட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ அவர் வக்ரகதி அடைகிறார். வக்ரம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட செயலற்ற தன்மை. அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் செயலற்ற தன்மை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வக்ரமான காலகட்டங்களில் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிர்ப்பது நல்லதா நல்லது. என்ன சாமி குருன்றது பூர்ண சுபர்ன்றீங்க, அவர் மூணாம் இடத்த முயற்சி ஸ்தானத்தில் இருக்காரு. ஆனால் அவர் வக்ரம் அடைஞ்சதுனால கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் யார்கிட்டையும் வாதம் விதாண்டாவாதம் பண்ண வேண்டாம். ஆர்குமெண்ட்டு அன்னெசரி டிபேட்டு எதுவுமே பண்ண வேண்டாம். அது உங்களுக்கு எதிராக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ குரு நின்ற இடத்துல அவர் வக்ரமானதுனால அவருடைய பலன்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி சாமி, பார்த்தா பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு வக்ரமாக இருந்தாலும் பார்க்கிறார். அப்ப அவர் பார்க்கும்பொழுது நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடை தாமதம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி வக்ரம் அப்படின்னாக்க, வக்ரமானாலும் குருவுடைய பார்வைக்கு பலம் உண்டா? குருவுடைய பார்வைக்கு பலம் உண்டு. அப்ப நீண்ட நாட்களாக மேஷராசி என்பவர்களுக்கு திருமணம் தடையும் தாமதம் ஏற்பட்டு இருந்துச்சு. ஏன் என்ன எதனால அப்படின்னு தெரியாதவங்க அத்தனை பேருக்குமே இந்த திருமணம் தடையும் தாமதமும் விலகக்கூடிய காலகட்டங்கள் இந்த வக்ர காலகட்டங்கள். சரி, அதுக்கு அடுத்தது அவர் சத சப்தம பார்வை பார்க்குறாங்க. எல்லா கிரகங்களும் சத சப்தம பார்வை பார்க்குறாங்க. ஆனால் குருவுடைய பார்வை அவருடைய ராசியான தனுரை பார்க்கிறார். அது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் அப்படின்றது புகழ்ஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம். அப்ப இந்த மேஷராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு உயர்கல்வி படிக்கக்கூடியவங்க இந்த ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு, பிஹெச்டி பண்ணக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு குருவுடைய பார்வை வக்ரகதியில இருந்தாலும் அவர் பார்வைக்கு பலம் உண்டா? பார்வைக்கு பலம் உண்டு. அப்ப மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு அத்தனை பேருக்கும் நல்ல பலன் கிடைக்குமா? நல்ல பலன் கிடைக்கும். இதை தவிர அரசு தேர்வுகள் டிஎன்பிஎஸ்சி மற்றும் யூபிஎஸ்சி எழுதக்கூடிய இந்த மேஷராசி என்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர குருவுடைய இன்னொரு விசேஷ பார்வை அப்படின்றது ஒன்பதாம் பார்வை. அவர் ராசிக்கு பதினொன்னு பார்க்கிறாரு. பதினொன்னு அப்படின்றது தொழில் மூலியமாக லாபம் கிடைக்கக்கூடிய ஸ்தானம். ஏற்கனவே அங்க சனி பகவான் வக்ரத்துல இருக்காரு, கூட ராகுவும் இருக்காரு. வக்ர சனி குரு வக்ரத்துல பார்க்கிறாரு. தொழிலில் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் சறுக்கல்களாகவும் தொழிலில் சுணக்கமும் இருந்துகிட்டு இருந்த மேஷராசி என்பவர்களுக்கு தொழிலில் தொடர் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அப்போ மொத்தத்தில் பார்த்தாக்க குரு நின்ற இடத்தை பலப்படுத்துவார். ஆனால் அன்னெசரி ஆர்குமெண்ட், அன்னெசரி டிபேட் பண்ணினா சிக்கலில் மாட்டி விட்டுருவார். அவங்க மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ மற்ற காரங்களுக்கு எல்லாருக்குமே நல்லதாக இருக்குமா? நல்லா இருக்கும். சரி சாமி, வக்கரமாயி எனக்கு பிரச்சனை கொடுப்பாருன்றீங்களே, அதுக்கு ஏதாவது எளிய பரிகாரம் இருந்தால் சொன்னாக்க நான் அதை செஞ்சுக்கிட்டு அதுலேருந்து தப்பிச்சுக்கலாமே. ஒரு ப்ராப்ளம் இல்லை. நம்மளுடைய இதில் நவகிரக ஸ்தலம் அப்படின்றது தஞ்சாவூர் மாவட்டம் கும்போணம் பக்கத்தில் ஆலங்குடி. கும்போணத்துலேருந்து பதினேழாவது கிலோமீட்டரில் இருக்கிறது ஆலங்குடி. ஆலங்குடிக்கு எப்போ போகணும்? குருவுக்கு உகந்த நாள் அப்படின்றது வியாழக்கிழமை. சரி, வியாழக்கிழமையில நம்ம எப்போ போனால் நல்லாயிருக்கும்? குரு ஹோரைக்கு போகிறது. குரு ஒவ்வொரு நாளும் அந்தந்த ஹோரை தான் தொடக்க ஹோரை. வியாழக்கிழமையில ஃபஸ்ட்டு ஹோரை ஆறு டு ஏழு. நேராக போயிட்டு அங்கே ஈஸ்வரன் கோயில், அந்த ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, முடிஞ்சா குரு பகவானுக்கு அபிஷேகம். அந்த மேனியில் படக்கூடியது அபிஷேக திரவியங்கள், பால், பன்னீர், இளநீர் மேனியில் பட்டு அந்த தண்ணி வரும்பொழுது, அந்த தண்ணியை நாம் உடம்புல போகும்பொழுது நமக்கு உண்டான அத்தனை பிரச்சனைகளும் குரு பகவானானவர் சால்வ் பண்ணுவாரா? சால்வ் பண்ணுவார். அப்போ இந்த எளிய பரிகாரம் ஆலங்குடி. சாமி, நமக்கு அவ்வளோ தூரம் போக முடியாது, ஏதாவது லோக்கலில் ஏதாவது பரிகாரம் சொன்னீங்கன்னாக்கா சௌரியமாக இருக்கும். ஒன்றும் வேண்டிய தேவையில்லை. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பழைய ஈஸ்வரன் கோயில், பழைய ஈஸ்வரன் கோயிலில் நவகிரகத்தில் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒன்று ஐம்பத்தி நாலு எண்ணிக்கை இல்லாட்டி நூற்றி எட்டு எண்ணிக்கை உண்ட வெள்ளை மூக்கு கடலை, அதாவது கொண்ட கடலை மாலை போடணும். கடைசி வியாழக்கிழமை என்ன பண்ணணும் அப்படின்னாக்க வெள்ளை மூக்கு கடலையை சுண்டலாக பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு வர பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணணும். எப்பொழுதுமே வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும் அப்படிம்பாங்க. அப்போ இந்த ரெண்டு எளிய பரிகாரங்களை எது வரலும் செய்யணும்? பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னாக்க குருவினால் வரக்கூடிய வக்ரகதியினால் வரக்கூடிய சின்ன சின்ன ப்ராப்ளங்களும் சால்வ் ஆகி போயிடும். சரி சரி மொத்தத்தில் இந்த குரு வக்ரம் மற்றும் அதிசாரத்தோடைய பலன்கள் என்ன அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளோட அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மேஷ ராசியை பொறுத்தவரை எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பார்த்தோம்னா Kadagam த்தில் இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.
அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய சுகங்கள் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீட்டிற்கு உண்டான அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு குரு எட்டு பத்து பன்னெண்டு இந்த மூன்று இடத்தையும் பார்க்கக்கூடிய காலம் அப்படின்றதுனால கண்டிப்பாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் உண்டான தொடர்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய, லாட்ரி அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா தனக்காரகனே போய் சுகஸ்தானத்தில் உட்கார்றது பெரிய விசேஷம். அதனால் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு வெளியூரிலிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்கு இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம் வக்கரகதியிலேயே இருக்கார். வக்கர நிவர்த்தி பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிதுன ராசியில் தான் நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது புதிய முயற்சிகளில் வந்து சிறு சிறு தடைகள் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவிஞர்கள், கட்டுரை எழுதுகிறவர்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. டாக்டர்ஸு, ரத்த சம்பந்தமான ரத்தம் அந்த மாதிரியான விஷயங்கள் ப இது பண்ணுறவா, அதாவது டெஸ்டிங் பண்ணுறவா, டெஸ்டிங் லேப் வச்சுருக்கிறவா, மருந்து சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவா, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த நாலு மாத காலத்தில் உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தை பார்க்கறதுனால திருமண பாக்கியம் ஏற்படும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியமும், வெளிநாட்டிலிருந்து திடீர் பண உதவியும், வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் அபிவிருத்தியும், செய்யக்கூடிய தொழிலில் பார்த்தாலேனால் அதீத பண வரவு வரக்கூடிய வாய்ப்பும், லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இந்த ஆறு மாதமும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்வில் பெரும் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. தொண்ணூறு விழுக்காடுகளுக்கு மேலே உங்களுக்கு ஏற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.